ஐம்பது கிராம் சோயாபீன்ஸை ஒரு பாத்திரத்தில் எடுத்து அதை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நல்ல தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை கொதிக்க விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா அந்த சோயாலேருந்து தண்ணியை நல்லா பிழிஞ்செடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பிரியாணி ஸ்பைசஸ் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டுமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்து அதையும் வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இருக்கும்போதே நம்ம பிழிஞ்சு வச்சு அந்த சோயா பீன்ஸை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே சோயாக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் உப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலாவிலேயே அந்த சோயா பீன்ஸ் வந்து அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம மூடி ஓப்பன் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணி இன்னும் கொஞ்சம் வத்தட்டும். இப்போ கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கிறேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. தண்ணி நல்லா வத்துனதுக்கப்புறம் ஒரு நபர் சாப்பிடக்கூடிய சாப்பாடு என்கிட்ட இருந்துச்சு. அதை வந்து இது கூட சேர்த்து அந்த சாப்பாடுக்கு தேவையான உப்பையும் நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தழை இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால் மறுபடியும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய்யும் சேர்த்துக்கலாம். சாதம் மிச்சமாயிடுச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷும் தேவையில்லை. இதில் இருக்கிற சோயாவே போதுமானது.